அக்கா, மணி 7 ஆகுதுக்கா, எழுந்து காஃபியாவது சாப்பிடுக்கா.
ஐயோ, ஆட்டோ வேற அத்தை வீட்டில் நிக்குது. அங்க வரைக்கும் போய் ஆட்டோவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நிலாவை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக நேரம் ஆயிடும்ல. இப்ப போனதான் சரியா இருக்கும்.
அக்கா அக்கா, அக்கா, எங்க வேகமா போற? என்னாச்சு?
சவாரிக்கு நேரமாகுது செல்வி. ஸ்கூல் சவாரி எல்லாம் இருக்கு. குழந்தைங்கெல்லாம் எனக்காக காத்துட்டு இருப்பாங்க. நான் போயே ஆகணும்.
அக்கா, அப்பா இனிமே உன்னை வண்டியெல்லாம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
செல்வி, யாரு என்ன சொன்னாலும் நான் போயே ஆகணும். நான் கிளம்புறேன்.
அக்கா அக்கா அக்கா
நான் வரேன்.
அக்கா.
எங்க?
அப்பா, நான் ஆட்டோ ஓட்டும் போது நிறைய ஸ்கூல் சவாரியெல்லாம் எடுத்து ஓட்டிட்டு இருந்தேன்ப்பா. இப்ப அந்த குழந்தைங்கெல்லாம் எனக்காக காத்துட்டு இருப்பாங்க. அதுலயும் நிலான்னு ஒரு குழந்தை நான் போய் கூப்பிட போகாட்டி ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு வேற அடம் பிடிப்பாப்பா. தயவு செஞ்சு நான் போறதுக்கு அனுமதி கொடுங்கப்பா. நான் போய் அத்தை வீட்ல இருந்து ஆட்டோ எடுத்துக்கிட்டு ஸ்கூல் சவாரி போயிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுறேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, போயிட்டு வரேன்ப்பா.
ஏய், என்ன என்ன பார்த்தா உனக்கு இளிச்சவாய் மாதிரி தெரியுதா? இந்த வீட்டு படிக்கட்டை தாண்டக்கூடாதுன்னு உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன தைரியம் இருந்தா மறுபடியும் ஆட்டோ ஓட்ட போறேன்னு சொல்லி கிளம்புவ. நீ ஆட்டோ ஓட்டி இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுதான் போதும். இனி நீ ஆட்டோ ஓட்டுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நீ வீட்டை விட்டு வெளியே போகவும் கூடாது, ஆட்டோ ஓட்டவும் கூடாது. மரியாதை உள்ள போ.
பா ப்ளீஸ்ப்பா, நான் போலன்னா நிலா ஸ்கூலுக்கு போக மாட்டேப்பா.
ஏய், நிலாவாவது சூரியனாவது யார பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல, ஒழுங்கு மரியாதை உள்ள போ. ஏய், உங்க அக்கா கூட்டு உள்ள போ.
அப்பா
ஏய், வீட்டோட பூட்டு சாவி எடு.
ஏங்க
எர்ரி
அக்கா உள்ள போலாம்க்கா.
பா,
கூட்டு போ, குடு.
அக்கா.
அப்பா அப்பா
ஐயோ அக்கா.
ஊதே ஊதே.
அத்தை, டைம் என்னன்னு சொல்லுங்களேன்.
நல்லா ஊதே.
ஏய், நான் தான் உனக்கு டைம் பார்க்க கத்து
ஊதுங்கிறேன்.
அட போயா.
கொடுத்துருக்கேன்ல, நீயே பார்த்து சொல்லு.
Today time is small stick is in 8, big stick is in 12.
பாடுறா.
So the time is 8 o'clock. Correct அத்தை?
ஏய்
ஆனா 8:30க்கு எனக்கு ஸ்கூல் த.
ஆமா.
தனமா எப்பவுமே 8 o'clock வந்துருப்பாங்களே, இன்னைக்கு இன்னும் ஆளை காணோம்.
டிராஃபிக்ல ஏதாவது மாட்டிட்டு இருப்பாங்க, சீக்கிரம் வந்துருவாங்க.
என்ன குட்டி, ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டியா?
சரியா?
ஆ ஆமாப்பா, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். ஆனா தனமா தான் இன்னும் வரவே இல்லை.
தனமா இன்னும் வரலையா?
தனமா இப்ப வந்துருவாங்கடா.
ம்.
நிலா குட்டி, தனமா வந்துட்டாங்க.
ஐயோ அப்பா, தனமா ஹாரன் சத்தம் அப்படி இருக்காதுப்பா,
இப்படி இருக்காதா?
வேற மாதிரி இருக்கும். அதோட தனமா இப்படி எல்லாம் ஹாரன் அடிக்க மாட்டாங்க.
பாப்பா, நிலா குட்டி,
யாரோ கூப்பிடுறாங்க, யாருன்னு போய் பாரு.
இரு, போய் பார்த்துட்டு வரேன்.
பாப்பா.
டேய், வேற ஆள் யாரோ வந்திருக்காங்கடா.
வாங்க பாத்திமா, வாங்க உள்ள வாங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
அடா வாங்க உள்ள வாங்க வாங்க.
ம்.
ம்.
ஃபாத்திமா வராங்க.
என்ன ஃபாத்திமா ஆண்டி நீங்க வந்திருக்கீங்க? தனமா வரலையா?
தனமா வரலமா. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி நிலா பாப்பா ஸ்கூலுக்கு போக டைம் ஆச்சு, அதனால நீங்க ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதான் உன்னை கூட்டிட்டு போக நான் வந்தேன்.
ஏன் தனமா வரல? அவங்க எப்போ வருவாங்க?
அது தெரியல நிலா குட்டி. தனமா அவங்க அப்பா அம்மாவை பார்க்க அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனாலதான் ஆட்டோவும் ஓட்டல. அதான் என்ன கூட்டிட்டு போக சொன்னாங்க. நம்ம போலாமா?
தங்கம், அது ஒண்ணும் இல்லடா. தனமா அவங்க அப்பா அம்மாவை பார்க்க போயிருக்காங்களாம், போயிட்டு சீக்கிரம் வந்துருவாங்களாம். ஆ? நீ இப்போ பாத்திமா ஆண்டி கூட போ, நான் அப்புறமா தனமா கிட்ட பேசிட்டு உனக்கு என்னன்னு சொல்றேன். சரியா குட்டி? ஆ ஆ ஆ பாய் குட்டி.
ம், ஓகேப்பா.
டேய் மாமா, பார்த்து கூட்டிட்டு போடா.
ஆ வா வா,
டக்ளஸனா இந்தாங்க.
வாங்க போலாம்.
கொடு. இந்தா இந்தா செல்லம் போட்டுக்கோ. ம், வா வா.
ம்.
ஆ
டாடா.
பாய்.
கதிர் சார், நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க பாத்திமா.
இனிமே தனோ ஆட்டோ ஓட்ட வரமாட்டாங்க சார்.
ஆ ஆ
என்னங்க சொல்றீங்க?
ஆமா சார், தனம்மா அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போனாங்கல்ல, அங்க அவங்க அப்பா இனிமே நீ ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். அதனால என்னால ஆட்டோ ஓட்ட வர முடியாது, கதிர் சார் கிட்ட சொல்லிட்டு சவாரிய நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டில் கொஞ்சம் நிலைமை சரியில்லையா சார். நிலைமை சரியானதும் அவங்களே அம்மா கிட்ட பேசுறேன்னு சொன்னாங்க. வரேன் சார். வரேம்மா. நிலா குட்டி, போலாமா?
அப்போ இனிமே தனமா வரவே மாட்டாங்களா?
அப்படி இல்லை நிலா, இப்போதைக்கு நான் கூட்டிட்டு போறேன். அப்புறம் தனம்மா எப்ப வருவாங்கன்னு நான் சொல்றேன், சரியா?
ம் சரி.
வா நிலா, போலாமா? ம் வாங்க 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 வாங்க.
வாங்க போலாம்.
என்னவா இருக்கும் ராதிகா? ஏன் தனம் வரல?
அதான் அத்தை எனக்கும் புரியல. பாயசம், நமக்கு தெரியாம ஏதேதோ நடந்துட்டு இருக்கு. நீ என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சு சொல்லு.
இப்பவே ஒரு விசாரணையை போட்டுறேன்.
போங்க.
வாங்க தரகரே, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. சுமதி,
இந்த வந்துட்டேங்க.
சுமதி, தரகர் வந்திருக்காரு பாரு.
வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேங்க.
தரகர, நான் சொன்ன மாதிரி மாப்பிள்ளைங்களா இருக்காங்கல்ல, போட்டோ கொடுங்க.
அது எப்படிங்க இல்லாம இருக்கும்? நல்ல நல்ல மாப்பிள்ளையெல்லாம் இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம். போட்டோ காட்டுங்க.
அக்கா, தரகர் வந்திருக்காருக்கா. எனக்கு தெரிஞ்சு உனக்கு மாப்பிள்ளை பாக்குறாரு போல.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாங்கா.
தரகர, இதான் என் பொண்ணு.
வணக்கம்மா.
சுமதி, நான் போட்டோ பார்க்கும்போது நீயும் பார்த்துட்டு கிட்ட வா வா.
இத பாருங்க ஐயா, இந்த மாப்பிள்ளை பேரு தியாகராஜங்க. வயசு 42 ஆகுது. இவருக்கு 4 தங்கச்சிங்க இருக்காங்க. 4 தங்கச்சிங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சதால இன்னைய வரைக்கும் கல்யாணம் ஆகாமே இருக்காரு.
சொத்து பத்தெல்லாம் எவ்வளவு இருக்கும்?
இல்லை, ஒரு காலத்தில் நல்லா வசதியாக வாழ்ந்த குடும்பம் தான். இப்போ மிடில் கிளாஸ் நிலமையில இருக்காங்க. மாப்பிள்ளை ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. மாதம் 35,000 ரூபா சம்பளம்.
என்ன தரகிற 35,000 ரூபாய் சம்பளத்தை வாங்கி 4 தங்கச்சிங்களுக்கும் வாழ்நாள் முழுக்க செய்முறை செய் சாக வேண்டியதுதான். இதுலயே என் புள்ளைய மாட்டி விடுறீங்க.